கிராமத்தில் நான் கடற்தொழில் சங்கத்தின் தலைவராக இருக்கின்றேன். இந்த கடற்தொழில் சங்கத்தின் சிரமத்து மத்தியில் என்னென்னா, இந்த மண்ணெண்ணெய் இல்லாத காரணமாக எங்கள் தொழிலாளிகள் மிக சிரமத்து மத்தியில் தொழில்களுக்கு செல்லாமல் இருக்கிறேன்.
இதில் என்னென்ன மீன்கள் இருக்குன்னு மேலோட்டமாக பார்த்துட்டு பின்னர் இது சம்பந்தமான விலைப்பட்டியலை பார்ப்போம். உள்ளுக்க மொத்த வியாபாரம் கூரல் சந்தை, அதாவது கூறி எடுத்து வெளியில் கொண்டு வந்து விற்கிறார்கள். உள்ளே கூறி எடுத்துக்கொண்டே ரோட்டோரமாக விற்கிற வியாபாரிகளும் அந்த உள்ளுக்கே எடுத்து கூரல் மீன் சந்தையில் எடுத்து தான், அதாவது மொத்த வியாபாரத்தில் எடுத்து தான் கொண்டே ஊர்களுக்குள்ளே கொண்டே விற்கிறார்கள். இது வெளியிலே இருக்கிறது சில்லறை வியாபாரம், உள்ளுக்கு இருக்கிற மொத்த வியாபாரம். நாங்கள் இப்போ சில்லறை வியாபாரத்தை பார்த்துட்டு உள்ளே மொத்த வியாபாரத்தை போய் பார்ப்போம், என்ன மாதிரி நிலவரம் என்பதை பற்றி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் யாழ்ப்பாணத்து பொடியன் தர்சன். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்டா, இலங்கை யாழ்ப்பாணம் Passaiyoor மீன் சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இந்த மீன் சந்தையில் என்னென்ன மீன் என்னென்ன விலையில் போகுது, இந்த பொருளாதார நெருக்கடியில் என்ன மாதிரி இந்த நிலவரம் என்பதை பற்றி தான் அறிஞ்சு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே.
மதன் பேர். இந்த Passaiyoor கிராமத்தில் நான் கடற்தொழில் சங்கத்தின் தலைவராக இருக்கின்றேன். இந்த கடற்தொழில் சங்கத்தின் சிரமத்து மத்தியில் என்னென்னா, இந்த மண்ணெண்ணெய் இல்லாத காரணமாக எங்கள் தொழிலாளிகள் மிக சிரமத்து மத்தியில் தொழில்களுக்கு செல்லாமல் இருக்கிறேன். தொழிலுக்கு செல்லுண்டா 1000 பேர் போகிற இடத்துல ஒரு 100 பேர் தான் தொழிலுக்கு செல்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு இது இருந்தாலும் எங்களுக்கு இந்த மண்ணெண்ணெய் சம்பந்தமான பிரச்சனை, எங்களுக்கு இந்த மண்ணெண்ணெயை உடனடியாக தந்து எங்களை கடற்தொழிலாளருக்கு உதவும்படி உங்கள்கிட்ட கேட்கிறோம் நாங்கள். மேலும் இந்த விலை பிரச்சனைகள் இருக்குது தானே, விலைகளில் இன்னும் எங்களோட டீசல் பிரச்சனை என்று எங்களோட தொழிலாளிகள் பல பல இடங்களில் தொழிற்கிறது. அந்த தொழிற்கிறதுக்கு காரணமாக இப்போ எங்களுக்கு இந்த மண்ணெண்ணையும் எங்களோட பெட்ரோலையும் இதையும் தந்த எங்களுக்கு உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சரி, நன்றி அண்ணா.
கடல் தொழிலாளர் சங்க தலைவர் சொன்ன மாதிரி எண்ணெய் பிரச்சனை தான். அது எண்ணெய் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா தெரியுது. இங்கே இதில் பெட்ரோல் பிரச்சனை கூடுதலாக இருக்குது. ஏனெண்டா இப்போ சைக்கிளில் தான் வியாபாரிகள் கொண்டே மீன்களை விற்கிறார்கள். முதல்ல மோட்டார் சைக்கிளில் கொண்டே விற்றார்கள், இப்போ சைக்கிளில் கொண்டே விற்கிற அளவுக்கு எரிபொருள் தான் பிரச்சனை. இதுதான் Passaiyoor மீன் சந்தையின் முன்பகுதி. முன்பகுதியில் சில்லறை வியாபாரம் நடக்குது. அதில் நான் முதல் மேலோட்டமாக இந்த சந்தையில் என்னென்ன மீன்கள் இருக்குன்னு மேலோட்டமாக பார்த்துட்டு பின்னர் இது சம்பந்தமான விலைப்பட்டியலை பார்ப்போம். உள்ளுக்க மொத்த வியாபாரம் கூரல் சந்தை, அதாவது கூறி எடுத்து வெளியில் கொண்டு வந்து விற்கிறார்கள். உள்ளே கூறி எடுத்துக்கொண்டே ரோட்டோரமாக விற்கிற வியாபாரிகளும் அந்த உள்ளுக்கே எடுத்து கூரல் மீன் சந்தையில் எடுத்து தான், அதாவது மொத்த வியாபாரத்தில் எடுத்து தான் கொண்டே ஊர்களுக்குள்ளே கொண்டே விற்கிறார்கள். இது வெளியிலே இருக்கிறது சில்லறை வியாபாரம், உள்ளுக்கு இருக்கிற மொத்த வியாபாரம். நாங்கள் இப்போ சில்லறை வியாபாரத்தை பார்த்துட்டு உள்ளே மொத்த வியாபாரத்தை போய் பார்ப்போம், என்ன மாதிரி நிலவரம் என்பதை பற்றி.
இதுதான் உள்ளே இருக்கிற மொத்த வியாபார சந்தை, Passaiyoor மொத்த வியாபாரத்தின் சந்தை. அதையும் நாங்கள் மேலோட்டமாக பார்ப்போம். என்னென்ன மீன், எத்தனை வியாபாரிகள் இங்கே வியாபாரம் செய்கிறார்கள் பாருங்க. உள்ளே மொத்த வியாபாரம் செய்கிற வியாபாரிகள் தான் கூடுதலாக இருக்கணும். கடல்லேருந்து கொண்டு வந்து மீனவர் இவர்களிடம் மொத்த வியாபாரிகளிடம் கூடுதலாக மொத்த வியாபாரிகளிடம்தான் இந்த கடத்தொழிலாளர்கள் கொண்டு வந்து கொடுப்பார்கள். அதுக்கு பிறகு அதை கூறி எடுத்துக்கொண்டே வெளியிடங்களில் கொண்டே விற்கிற வியாபாரிகளும் இதற்கு முன்னே உள்ள சில்லறை வியாபாரிகளும் இங்கே தான் கூறி எடுத்துக்கொண்டே விற்பனை செய்கிறார்கள்.
விளங்கல.
அது நம்ம பேத்து
வேத்து எது இந்த வேத்து? என்ன மீன் வேத்து?
இது பேத்து பலூன் மாதிரி வரும்.
முதல்ல சில்லறை வியாபாரிகளின் மீன்களை மேலோட்டமாக பார்த்து நாங்கள் அதன் விலைகளை பிறகு பார்ப்போம். உள்ளே இருக்கிற மொத்த வியாபாரிகளின் மீன்களின் அதன் விலைகளை முதல் பார்த்துட்டு சில்லறை வியாபாரத்துக்கு போவோம் பாருங்க.
எல்லாம் என்னென்ன விலை?
இது 1000 ரூபாயா?
1000 ஒரு கிலோ. இது
இது 500 ரூபா. 500 ரூபா, 500 ரூபா, எல்லாம் 500 ரூபா.
இல்லை என்ன நண்டு இது?
இதெல்லாம் நீலகாந்த நண்டு, பெட்ட நண்டெல்லாம் கூட கலண்டெல்லாம். இது யாழை, இது யாழை, இது கழுவு, எல்லா ஐட்டமும் கூட.
எல்லாம்
இதில் முகத்தை பிடிங்க, இதை முகத்தையும் பிடிங்க. இவதான் ஜாவாரியா?
வியாபாரியா?
இவதான் ஜாவாரி.
அண்ணா கனவே என்ன விலை? அண்ணன் கனவே என்ன விலை?
இது முதல் சைஸ் 2000.
விலைகள்
முதல் சைஸ் 2000 விற்கிற விலை 1800 ரூபா.
1800 ரூபா.
1800க்கு நாங்கள்
நண்டு
ரெண்டும் ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு விலை இருக்கு.
மீன்களை சுற்றி பார்த்து நாங்கள் இனி மீன் விலையை நிலவரத்தை இருக்கா பார்ப்போம். ஐயா என்ன விலைன்னு சொல்லுவீங்க?
அது 800 ரூபா, இது 1100 ரூபா.
1100. இந்த கனவை
இது 1200.
1200. இந்த நண்டு
அந்த ரெண்டும் 1200.
ஐயா மீன், ஐயா மீன் விலையை சொல்லுவீங்களா? ஐயா மீன் இந்த மீன் விலையை சொல்லுங்க.
இது மீனா விலை சொல்லட்டா? இது 1500 ரூபா.
என்ன மீன் இது?
இது 11 சொல்றோம்.
11 மீன். இது
இது கருமுறத்துல கருமுறத்துல 2000.
கது என்ன விலை? 2000.
இது 1200 ரூபா.
1000. இது இது என்ன மீன்?
இது சிறையா ஓரா கழுவு ரெண்டும் 2500 ரூபா 300 ரூபா போடுவோம் ரெண்டும்.
என்ன விலை?
இது ஒரு 5000 ரூபாய்.
ஒரு என்ன விலை?
ஒவ்வொரு பங்கு 1000.
ஒவ்வொரு வெங்காயம். இது கடவை 1500.
அளவு 1500.
நண்டு
ரெண்டு 500 ரூபா. அது 1200 ரூபா. பெரிய
இறால். இது இறாலுன்ற இது
இருக்கு 2000.
அது அது வெட்டினது இருக்கு.
இது 1000. அது கொஞ்சம் பெருசு. இது ரெண்டு ஒரு பங்கு 1000 ரூபா. ரெண்டு துண்டு 1000.
ஒரு பங்கு
1000 ரூபா, ரெண்டு துண்டும் 1000 ரூபா.
இந்த மீன்
எது? இது கொய்யா. கொய்யா அவ்வளோ 700 ரூபா போடலாம். 700 ரூபா. இது ரெண்டு 400 ரூபா.
என்ன மீன்?
கொய் கொய் மீன்.
ஓ கொய்யா.
கொய் கொய் மீன். ஓ, இது சிறையா.
சரி, எவ்வளோ என்ன விலை?
இது ரெண்டும் 1300 ரூபா போடலாம். 1500. அது 400 400 ரூபா பங்கு.
இந்த பேர் வந்து கவாஸ்கர்.
ஆ ஆ
நாங்கள் வந்து Passaiyoor இல் இருக்கிறோம். இப்போ வந்து மீன்கள் வந்து சரியான தட்டுப்பாடாக இருக்குது. முதல்ல மாதிரி முதல் இந்த வேண்டாம், எண்ணெய் இல்லாதனால இப்போ தொழில் வந்து இப்போ சரியான குறைவு. அதனால தான் இந்த மீன்கள் வந்து தட்டுப்பாடாக இருக்குது. இப்போ எண்ணெய் இருந்துச்சுன்னா இப்போ எல்லாருமே தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
அடுத்ததாக வெளியில் இருக்கிற சில்லறை வியாபாரிகள்கிட்ட மீன் விலையை பற்றி பார்ப்போமாங்க.
நண்டு என்ன விலையாம்மா?
ரெண்டு 400.
400 ரூபா. இறால்
இறால் 300.
300 ரூபா. இது என்ன மீன்?
அது
சுங்கா என்ன விலை?
அது 300.
இந்த ரெண்டு எல்லாம் 400.
அதுக்கு எல்லாம் 400.
உங்கள் பேர்? உங்களோட பேர்?
பவல்.
பவளம்.
இது என்ன?
1200.
கனவா என்ன விலை?
அவ்வளோ 1200.
1000. இது என்ன மீன்?
இது கருங்குழி.
என்ன விலை?
இது 1200, 1500.
இது ஓகே.
ஓகே. இது 800. பாறை 1500.
1500.
திருக்கோடை கிலோ 1400.
1400. மற்ற மீன் இதா என்ன விலை?
ஆமி. 600.
என்ன விலை?
அது 3000 ரூபா.
3000. இது
அது 3500.
1500.
இது 3000.
ஆ இல்லை, உள்ளக்கா கூடல இதுங்க விலங்கல் அடுத்து சில்லறை வியாபாரத்தை தொடர்ந்து நாங்கள் மொத்த வியாபாரத்தை இப்போ பார்க்க போகிறோம்.
ஓ இல்லை. எடுத்து விற்கிறேன்.
விலை நிலவரங்கள் என்ன மாதிரி இருக்கா பார்ப்போம்.
சொல்றது கொஞ்சம் மதிப்பு சொல்றது கொஞ்சம் மதிப்பு.
அண்ணா விலையில இருக்கா சொல்லுவீங்களே?
ஆமாம், இந்த கிளிமீன் 2500 ரூபா.
இது கிளிமீன் 2500.
இந்த இறாலுக்கு 1100 ரூபா.
இது நண்டு
அந்த நண்டு பெரிய நண்டு முடியாத 1800.
1700.
கனவா 1700.
1700.
இந்த கனவா 2000.
2000. அது என்ன ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்?
இது வந்து பெரிய கனவா, அது சின்ன கனவா.
ஆ சின்ன கனவா. அங்கால இருக்கிறது அது
அது கட்டா,
கட்டா. என்ன விலை வரும்?
அது பெரிய அப்படி ஒரு 200 ரூபாய் இருக்கும்.
700.
அதுதான்.
இது என்ன மீன்? என்ன என்ன கிலோ? 200 கிலோ. இது என்ன என்னதுக்காண்டி சாப்பிட்றதா இல்லை கருவாடா?
800 எடுங்க, பார்த்து போடுவோம். நல்ல கோழி இந்த 400 ரூபாய் தாங்க.
என்ன விலை?
கிலோ
1600 வீட்டு பேட்டி வாங்க.
மீன்கள் எல்லாம்
மீன் எல்லாம் ஒரு அளவான விலை தானியா. 4 கிலோ வாடுங்க. இது 4 1000 கணம் 1200 ரூபா. இதுவும் விலை, இது 1000 ரூபா விலை.
எல்லாம் விலை
தொழில் போகிற குறைவு. மீன் விலை, மீன் விலை
தொழில் போகிற குறைவால விலையாக கிடக்கு. மீன் பிடிபாடுகள் என்ன மாதிரி?
பொடிவாட குறைவு, போகிற குறைவு, அதனால் மீன் குறைவு.
இப்போ உங்களுக்கும் பிரச்சனையாக கிடக்கு.
சரியான பிரச்சனை. எல்லாருக்கும் உழைப்புகள் இல்லை.
எவ்வளோ காலம் இந்த தொழில் செய்கிறீங்க?
எண்ணெய் கொடுத்தீங்க இந்த தொழிலா? நாங்கள் ஒரு 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம்.
சரி அண்ணா, நீங்கள் இங்கே Passaiyoor சந்தைக்கு வந்தேன்னா மீன்கள்ட்ட விலையெல்லாம் நெருப்பு விலையில போகுது. எல்லாரும் பார்த்தாலும் ஒவ்வொரு ஒரு விலை சொல்கிறாங்க. எல்லாமே விலையில மீன் எல்லாமே பார்க்க போனால் இந்த எண்ணெய் பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம். எண்ணெய் பிரச்சனையால் மீனெல்லாம் நெருப்பு விலையில போகுது.
வந்து எல்மோ எம்ஆர்சன் பாசவர்லாம் தோட்டம் வாசிப்புறம் இந்த இடம் தான். எரிபொருள்கள் சரியான பற்றாக்குறை. அதால் தொழில் மிகவும் கஷ்டம்.
மீன் விலைகளெல்லாம்
மீன் விலை, மீன் வேண்ட வார ஆட்கள் மீன் வாங்க வருபவர் எல்லாரும் என்னோட பேசுகிறாங்க.
விலங்கையில்
அப்போ நாங்கள் சொல்கிறோம்னா இதுக்கு காரணம் எரிபொருள் தான். அந்த மீன் பிடிக்கலாம், மீன் கடலில் தாராளமாக தாராளமாக பிடிக்கிறதுக்கு இப்போ எரிபொருள் இல்லாதனால ரோலர் போயிடாது, பல போயிடாது, பழம் கூடுதல் எதுவுமே செய்ய இல்லாத.
தாராளமாக கிடக்கு. இந்த காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டீங்க. என்னென்னா இந்த Passaiyoor சந்தையில் காலமே 8 மணி அப்படி தொடங்கி ஒரு 10 மணி அப்படி இந்த மொத்த வியாபாரம் முடிஞ்சிடுமாம். அதுக்கு பிறகு ஒரு 12 மணி மட்டும் சில்லறை வியாபாரம் நடந்து கொண்டிருக்கும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் பிரச்சனை காரணமாக மீன் எல்லாமே நெருப்பு விலை போகுது. 1000லேருந்து 1000 தான் கடைசி விலை. 1000லேருந்து மேலே போகுது. எல்லாமே நெருப்பு விலையில் போகுது. எல்லாத்துக்குமே காரணம் இந்த எண்ணெய் பிரச்சனை தான். இருந்தும் இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் யாழ்மகன் யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தர்சன். நன்றி.